தினக்காற்று செய்திகள். புதுமை பெண் திட்டம் மூலம் ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூ ஆயிரம் ஊக்கத்தொகை பெறுவதற்கான வங்கி பற்று அட்டை, டெபிட் கார்டு, வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகம், நிதிக்கல்வி புத்தகம் அடங்கிய புதுமை பெண் பெட்டகப்பைகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K U K U S U S U R Ramachandran வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை மூலம் மூவலூர் இராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ரூ ஆயிரம் ஊக்கத்தொகை வழங்கும் வகையில் புதுமை பெண் திட்டத்தினை விரிவாக்கம் செய்து தொடங்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இத்திட்டத்தினை இராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன், சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் மற்றும் சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா இன்பம் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வி யு பரு ஜெயசீலன் தலைமையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K U K U S U S U R Ramachandran துவக்கி வைத்து ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூ ஆயிரம் ஊக்கத்தொகை பெறுவதற்கான வங்கி பற்று அட்டை, வேலைவாய்ப்பு வழிகாட்டி புத்தகம், நிதிக்கல்வி புத்தகம் அடங்கிய புதுமை பெண்.